திருவள்ளூர் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் பிறந்த நாளுக்கு ஒரு மாதம் முழுவதும் அறுசுவை உணவு, ஏழை எளிய மக்கள் பசி ஆறி வாழ்த்து. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவனின் 64வது பிறந்த நாளை முன்னிட்டு அவர் பிறந்த மாதமான ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை மாதம் முழுவதும் ஏழை எளிய மக்களுக்கு அறுசுவை உணவு வழங்கப்பட்டு வருகிறது. திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் பூண்டி மேற்கு ஒன்றிய செயலாளர் சமூக செயல்பாட்டாளர் பூண்டி ராஜா ஏற்பாட்டில் திருவள்ளூர் தீயணைப்பு நிலையம் அருகே 200க்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு நாள்தோறும் மதியம் அறுசுவை உணவு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த மாதம் 31ஆம் தேதி வரை மாதம் முழுவதும் வழங்கப்படும் அறுசுவை உணவினை சாப்பிட்டு பசியாறும் ஏழை எளிய மக்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் thirumavalavan 100 ஆண்டுகள் நோய் நொடி இல்லாமல் மகிழ்ச்சியுடன் வாழ வேண்டும் என வாழ்த்தினர்.
ரொம்ப நன்றி. டெய்லியும் வந்து நாங்கள் இங்கே தான், நான் ஒரு இந்த மாதம் ஃபுல்லாகவே இங்கே தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். அன்னதானம் டெய்லியும் நல்ல குவாலிட்டியான சாப்பாடு போடுறாங்க. ப்ளஸ் அன்பாக எல்லாருக்கும் கவனிக்கிறாங்க. லைனில் நிற்க வச்சு எல்லாருக்கும் யார் யாருக்கெல்லாம் போய் சேரணுமோ கரெக்டாக போய் சேருது அந்த சாப்பாடு. ரொம்ப சந்தோஷம். இந்த ஒரு பிறந்தநாள் ஒரு மாதத்துக்கு மட்டும் இல்லாமல் எல்லா மாதமும் இருந்தால் ரொம்ப சந்தோஷப்படுவோம். இன்னும் நிறைய பேர் இருக்கு பாருங்கள். டெய்லியும் கரெக்டாக நம்ம thirumavalavan ஐயாவுக்கு பிறந்தநாள், அதை முன்னிட்டு இந்த ஒரு மாதம் ஃபுல்லாகவே இங்கே சாப்பிட்டுட்டு இருக்கோம். மிக்க மகிழ்ச்சி. அவருக்கு நீடுழி வாழ என்னோட பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அவருக்கு.
இது வந்து தலைவர் thirumavalavan ஐயா அவர்கள் பிறந்த நாளை முன்னிட்டு எல்லாருக்கும் அன்னதானம் போட்டிருக்கார்கள். 16 நாளாக போட்டிருக்காங்க. நாளைக்கும் போடுவாங்க.
யார் போடுறது?
இது ஐயா நம்ம ராஜா ஐயா போடுறாங்க. இன்னும் அவர் நண்பர்கள் போடுறாங்க. அவர்கள் பேரெல்லாம் எனக்கு தெரியல. அதனால் வந்து நாங்கள் பயன்பெறுகிறோம்.
எதுக்காக, என்ன காரணத்துக்காக போடுறாங்க?
ஐயா பிறந்த நாளுக்காகத்தான்.
யாரு?
நம்ம ராஜா அண்ணாலாம் போடுறாங்க. ஐயா thirumavalavan பிறந்த நாள் ஐயா அவர்களுக்காக.
அவர் பிறந்த நாள் வருது.
ஆமாம், பிறந்த நாள் 17ஆம் தேதி பிறந்த நாள் வருதுங்க. அதுக்காக போட்டு கொண்டிருக்காங்க. அதை நாங்கள் வாங்கி பயன்பெறுகிறோம். வாழ்க வளமுடன். ஐயா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்கிறோம். எங்களுக்கு அவரை வார்த்தை வயது இல்லைனாலும் அவரை வணங்கி வாழ்த்து சொல்கிறோம்.
thirumavalavan பிறந்தநாள் முன்னிட்டு
thirumavalavan பிறந்த நாளை பண்ணிட்டு அன்னதானம் போடுறாங்க.
அவரை பிறந்தநாள் முன்னிட்டு அன்னதானம் பண்ணுகிறார்.
எத்தனை நாளா போடுறாங்க?
இதோட 18வது நாள் போகிறாங்க.
18வது நாள் போடுறாங்க.
ஐயா thirumavalavanக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.